It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்நேரம் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் லைவ். பட் இப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த கேங் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக 18+ காமெடிஸ் வந்து பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கெமி வந்து துஷாரை ஃபுல்லாக பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லி இதை வந்து எல்லாருமே சிரித்து பயங்கரமாக வந்து அதை ஒரு மாதிரி கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து கனியக்காவும் வந்து அவங்களும் கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சிரிச்சிட்டு இருக்கிறது இன்னும் ஷாக்கிங்காக இருக்குது. சபரி எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஸோ லிட்டரலாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இப்போ வீடு வந்து ஒரு ரெண்டு கேங்காக வந்து பிரிஞ்சிருக்கு. ஒரு குட்டி கேங்கு, ஒரு பெரிய கேங்கு. ஸோ ஒரு குட்டி கேங்கில் வந்து விஜய் பார்வதி, நம்ம திவாகர், இவங்க கலையரசன் இவங்க வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு கேங்கில் அந்த வீடு ஃபுல்லாகவே வந்து இருக்குது. அப்சராவை பாவம் அவங்களும் வந்து தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க இன்றைக்கி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமி வந்து இந்த மாதிரி துஷாரை வந்து பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு கேம் மாதிரி வந்து ஃபன்னாக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதை பார்க்குறதுக்கு வந்து ஒரு என்டர்டெய்னிங்காகவும் இல்லை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கரமாக இது ஒரு சேனலில் நம்ம இது மாதிரி பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து இஷ்டத்துக்கு வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. சுத்தமாகவே வந்து அந்த ஒரு ஃபன் ஃபீலே வந்து வரல. ஸோ இதே மாதிரி போச்சு அப்படின்னா வந்து பயங்கரமாக இந்த சீசனில் வந்து ஒருத்தருக்கு கூட வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் இப்போ வரையுமே வந்து இல்லை அப்படிங்கிறது செம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ எல்லா சீசன்லேயும் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பயங்கர பீக்காக வந்து போகும். பட் இந்த சீசனில் தான் வந்து அப்படியே லிட்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.